Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
சாத்தான்குளம் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இன்னும் தண்டனை அறிவிக்கப்படாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு இடையில அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கஸ்டடி டெத்து நடந்திருக்கு. இது இருபத்தி அஞ்சு அப்படி தான் எடுத்துக்கணும். சிபிஐ குறை சொல்ல முடியுமா? நீதிமன்றம் சொல்லணும். நீதிமன்றத்தை குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து.
தண்ணீர் கூட தராமல் மிளகாப்பொடி வந்து தூவி அஜித்குமாரை வந்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்.
காங்கிரஸ் கவர்மெண்ட் ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு, ரைட், ஆமாம், விடுதலை கிடைச்சிருச்சு. விடுதலை கிடைச்ச கிடைச்ச உடனே கேட்டால் இந்த இந்த போலீஸ் ஆக்டை மாற்றிட்டாங்கன்னா மாற்றலாம், அதை மட்டும் மாற்றலை. ஏன்னா அது சௌகரியமாக இருக்குது. ஏன்னா வெள்ளைக்காரன் என்ன செஞ்சானோ அதை தான் நாமளும் செய்ய போகிறோம். டீமை வந்து ஃபார்ம் பண்ணது யார் சார்? மாவட்ட நிர்வாகம். மாவட்ட நிர்வாகத்துக்கு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு வராமையா பண்ணியிருப்பாங்க. இந்த ஒன்பதரை சவரன் நகைக்கு பெருசு இல்லை, அந்த ஒன்பது சவரன் நகையை பறி கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு முக்கியமான நபர், அந்த பெண்ணாக இருக்கட்டும் அல்லது அந்த பெண்ணுக்காக யார் பேசுனாங்களோ. இது வழக்கமாக காவல் நிலையங்களில் நடக்கக்கூடிய, இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம்ல, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் யாராவது ஒரு வந்து திருட்டு கேஸில் எவனாவது ஒருத்தர் பிடிச்சி எவனாவது அது நடக்கும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சேகுராஜ் Jaishankar அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கும்.
sivagangai மாவட்டம் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அஜித்குமார் என்கிற ஒரு இளைஞர் வந்து காவல் நிலையத்தில் கொடூரமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதை குறித்து விமர்சிக்கிற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இது காவல்துறை நிகழ்த்திய பச்சை படுகொலை அப்படிங்கிறதுல கடும் கண்டனங்கள் வந்து பதிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னும் சில பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா சிபிஐ விசாரணை வந்து வேணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறாங்க. முதல்ல இந்த சம்பவத்தை உங்களுடைய பாயிண்ட்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த lockup death, இந்த கஸ்டோடியல் டெத்துலாம் இருக்குல்ல, இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கானா இந்தியா முழுவதும் இருக்குது. சரி, இந்தியா முழுவதும் மட்டும் இருக்குன்னா உலகம் முழுவதும் கூட இருக்குன்னு சொல்ல முடியும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு மோசமான ஒரு எக்ஸாம்பிள் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் எரிக் கார்னர் வந்து ஐகான் பிரீத்துன்னு சொல்லிட்டு இறந்தது. அதாவது வந்து கருப்பின மக்கள் மீது உள்ள ஒரு அடக்குமுறை எண்ணத்தோட ஒரு சம்ம ஒரு அமெரிக்காவில் வந்து நியூயார்க்கில் ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எரிக் கார்னரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல காலை வச்சு தொண்டை இந்த கிட்டத்தட்ட இப்படி வந்து அவருடைய காலை முழங்காலை இங்கே வச்சு அழுத்தி அவரை வந்து ஏதோ ஒரு ஒரு காரணத்துக்காக, அது ட்ரெஸ்பாஸாக இருக்கலாம், அது என்ன சின்ன வந்து ஒரு குற்றம் எதுக்கோ அப்படி வச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மடக்கி பிடிக்கும் போது இங்கே வச்சு காலை வச்சு அழுத்தும் போது ஐகான் பிரீத்துன்னு சொல்லிட்டு அவர் உயிர் விட்டது. அதுக்கு பிறகு எல்லாருமே போலீஸ் இந்த அந்த எரிக் கார்னர் இறந்தபோது அந்த சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து ஐகான் பிரீத்துன்றது அமெரிக்கா முழுவதும் உழுக்குச்சு. உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது அந்த ஐகான் பிரீத் என்ற அந்த வார்த்தை போய் வந்தது. எங்கெல்லாம் போலீஸ் அடக்குமுறை இருக்குதோ வந்து அங்கெல்லாம் வந்து அந்த ஐகான் பிரீத் என்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லப்பட்டது.
கடைசியாக சொன்ன எரிக் கார்னர் சொன்ன அந்த கடைசி வார்த்தை. அதே மாதிரி வந்து அதுக்கு பிறகு வந்து இந்த கஸ்டோடியல் டெத்து நடக்கவே இல்லையா அமெரிக்கான்னு கேட்டால், அதுக்கு பிறகு ஒரு எழுபத்தொம்போது கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்கு. எங்கே? அமெரிக்காவிலேயே சொல்கிறேன். அப்போது உலகம் முழுவதுமே வந்து கேட்டினா வந்து இந்த காவல்துறைன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு எஜமான் தோரணை தோரணை தான் நடந்துக்கிறாங்க. ஸோ குற்றவாளிகளை வந்து கைது செய்து அவங்களுக்கு சிறை அனு சிறைக்கு அனுப்புறதுக்கான எல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே சட்டங்களும் விதிகளும் இருந்தாலும் கூட அடித்து துன்புறுத்துறதுன்றது வந்து அதுனா அது வந்து இன்னைக்கு ஒரு நாகரிக உலகத்தில் வந்து என்ன உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். காட்டுவாசிகளாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கையில் எது கிடைக்குதோ வந்து கேட்டினா அந்த என்ன சொன்ன ஒரு சில ஒரு விதமான வந்து ஒரு முள் மாதிரி ஒரு ஆயுதம் இருக்கும், ஆ அந்த மாதிரி இருக்கும்.
கல் அம்பு வேல் கம்பு
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் பயன்படுத்தி அடிச்சுப்பாங்க. இது காட்டு மிராண்டிகள் காலத்தில். இன்றைக்கி வந்து எவ்வளோ வந்து மாற்றங்கள் வந்துடுச்சு. நவீன மயத்தில் வந்து இன்றைக்கி வந்து உலகமே வேறு திசையில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் கூட இந்த lockup டெத்துன்றது வந்து நடந்துட்டு இருக்குது. குற்றவாளிகளை வந்து தண்டனை அதாவது கண்டுபிடிச்சி தண்டிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, எந்த தவறும் கிடையாது, நீதியின்படி அதை செய்யணும். ஆனால் ஒரு மிருகத்தனமாக வந்து ஒரு அவன் வந்து அப்பாவியாக இருக்கட்டும் அல்லது குற்றம் செய்தவனாக கூட இருக்கட்டும், அவங்கள அடித்து துன்புறுத்துறதுன்றது வந்து சாதாரண விஷயமா நம்ம கடந்து போயிட முடியாதுல்ல. இங்கே நம்ம பார்க்கும்போது கேட்டால் ஒரு மிருகத்தனமான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. சரி, இப்போது சில பேர் சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால் சாத்தான்குளத்தில் வந்து நடந்ததுங்க. இப்போ இவங்கெல்லாம் கேட்குறாங்களே, நீங்கள் சொன்னீங்களா யார் இந்த நம்ம அரசியல்வாதிகள்லாம் வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. சாத்தான்குளத்தை சிபிஐ தான் சார் விசாரணை பண்ணியிருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சிபிஐ தான் விசாரணை பண்ணிட்டு இருக்கு. என்னடா அவங்க ஏதாவது வந்து தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கா? விசாரணை நடந்துட்டு இருக்கு, எப்போ முடியும்? இதோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொன்று வந்துடுச்சு. இப்போ இன்னொன்று இது வந்து இப்போ இதோ இன்னைக்கு வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. சாத்தான்குளம் மேட்டருக்கு பிறகு இருபத்தி நாலு வந்து கஸ்டடியல் டெத்து நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இருபத்தி நாலு, ஆமாம், அதோட முப்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க.
நீதிமன்றம்
அதில் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ த ஆமாம், ஆனால் இருபத்தி நாலு சட்ட நீதிமன்றமே இருபத்தி நாலு பேர் வந்து கஸ்டடியல் டெத்து நடந்திருக்கு, நீ அதான் lockup death நடந்திருக்கு, சரிங்களா?
நீதிமன்றம் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி
அப்போது சாத்தான்குளம் வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா விசாரித்து தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்தா ஒரு அவேர்னஸ் கிடச்சிருக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு குற்றத்துக்காக இப்படியான தண்டனை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவேர்னஸ் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த இருபத்தி நாலு கஸ்டடியல் டெத்துமே இந்த அளவுக்கு எதுவும் பேசப்படவே இல்லை. இந்த இந்த டெத்து மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் வந்து அவர் வந்து சாத்தான்குளத்தில் ரெண்டு பேர் வந்து தந்தை மகன் இருவரும் கொல்லப்பட்ட போது எப்படி ஐநா சபை வரைக்கும் உழுக்க உழுக்குச்சோ அதே மாதிரி தான் இந்த வழக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுது. இது அஜித்குமாருடைய வழக்கு.
அஜித்குமார் வழக்கு.
இதுக்கு இடையில வந்து இருபத்தி நாலு வந்து கஸ்டடியல் டெத் வந்து அவங்களாம் நீதி கேட்டு போராடுறாங்களா இல்லை விட்டுட்டாங்களா, ஏதாவது செட்டில்மெண்ட் செய்யப்பட்டதா என்னன்னு தெரியல. ஆனால் ஆக மொத்தம் கொலை நடந்திருக்கு, இருபத்தி நாலு கொலை. அந்த இருபத்தி நாலு கொலையை செய்த ஒரு நபர்கள் வந்து யாராவது சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்களா? அவங்க இன்னைக்கு எங்கே இருக்கிறாங்க? காவல்துறையில் பணியாற்றுறாங்களா இல்லையா? ஏதாவது தெரியுமா? தெரியாது. இப்போ புரியுதுங்களா? இது வந்து ஏன் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சாத்தான்குளத்தில் நடந்த உடனே அவங்களுக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கணும். அடுத்து அதுக்கு பிறகு யாரெல்லாம் எதெல்லாம் கஸ்டடியல் டெத்தோ அதெல்லாம் முறையாக விசாரிக்க விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டால் தொடர்ச்சியாக நடக்காது.
இப்போ இங்கே என்ன கேட்டால் சாத்தான்குளம் மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இன்னும் தண்டனை அறிவிக்கப்படாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு இடையில அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கஸ்டடி டெத்து நடந்திருக்கு, இது இருபத்தி அஞ்சு அப்படி தான் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து நீங்கள் எல்லாம் சொல்கிறாங்க சிபிஐ விசாரணை, சிபிஐ சிபிஐ விசாரிச்சு தான் சார் இன்னும் வந்து அஞ்சு வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம சிபிஐ குறை சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தை சொல்லணும். நீதிமன்றத்தை குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்துடும். நீதிமன்றத்தை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வழக்கெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் போட்டோங்க, நீதிமன்றம் தான் விசாரணை பண்ணிட்டு இருக்கு. ஏன் அந்த விசாரணை இவ்வளோ தாமதமாகுது? எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட எல்லாரும் அந்த மீடியாவில் பேசுகிறாங்க. ஏன்னா அந்த நினைவேந்தல் வருது இல்லையா, அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து நாலு வருஷமா அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்டனை அறிவிக்கப்படவே இல்லை.
முடிஞ்சிருச்சு.
அவங்க மகள் சொல்கிறாங்கன்னு கேட்டால் அவங்கெல்லாம் வந்து ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க வராங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க பார்த்த பார்வையை சொல்கிறாங்க. யார் வந்து கேட்டால் வந்து இறந்து போனவருடைய மகள் பேசுகிறாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு குற்றத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தில் நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது அந்த குற்றம் நடக்காமல் இருக்கும். நீங்கள் தண்டிக்கிற காலத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிறையில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் அவங்கள வந்து வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு தெரியும்ல. எப்பவுமே சட்டப்பூர்வமாக சில விஷயங்கள்லாம் வந்து அரசு ஊழியர் கைது செய்யப்பட்டால் சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு பாதி சம்பளம் வழங்கப்படும். இப்போ அவங்க என்ன வந்து டிஸ்மிஸ் பண்ணப்படலை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பணி நீக்கணும், பணி இடைநீக்கத்தில் தான் இருக்கிறாங்க, இல்லை சஸ்பெண்ட் பீரியடில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாதி சம்பளம் போகும். ஸோ அந்த குடும்பத்துக்கு பாதி சம்பளம் போயிட்டுருக்கு. நம்ம அதை குறையா சொல்லலை சார். ஒன்று அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்டிக்கப்பட வந்து தண்டனை வழங்கணும், அப்படின்னா நிரபராதின்னு வெளியே விடணும். ரெண்டுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை நீண்ட காலம் இழுத்துக்கிட்டு போகிறது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஜுடிஷியலாக வந்து நம்ம அதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு குறையாக பார்க்குறோம், குற்றமாக பார்க்கல, ஒரு குறையாக பார்க்குறோம். ஏன் இவ்வளோ நீண்ட காலம் வந்து தண்டனை வழங்குறதுக்கு ஏன் இவ்வளோ நீண்ட காலம்? இதே ஏயு மேட்டரில் உடனே வந்து ஆறு மாதத்துக்குள்ளே தண்டனை வழங்கப்படுது. இதில் சாட்சிகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். இது சாட்சிகள் அதிகம் சார், ஒம்பது பேர் வழக்கு, இந்த ஒம்பது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் பதினஞ்சு பேர் வழக்கு, தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வழக்கு வந்து வழக்கறிஞர் வச்சிருக்கிறாங்கன்றதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிராஸ் பண்ணணும். இப்போ புரியுதுங்களா? இப்போ இப்போ இவ்வளோ நீண்ட காலம் தேவைப்படுது. அதுக்கு நீண்ட காலம் எவ்வளோ தேவைப்படும்? வருஷ கணக்குலையா? வருஷ கணக்குலையா? இப்போ இந்த குற்றம் நடந்தது, இப்போ எல்லாமே இந்த காவலர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இளம் வயது உள்ள, இளம் வயதுனா ஒரு நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா,
இப்போ வந்து இந்த வழக்கு வந்து இப்போ சாத்தான்குளம் வழக்கே இப்படி போகுதுன்னா, இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா வழக்கு புனையப்பட்டு இப்போ நான்கு அந்த நான்கு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு இந்த வழக்கு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் போகும்.
ஐந்து பேர்.
அப்போ இங்கே துரிதமாக வந்து வழக்கு முடித்து தண்டனை அறிவிக்கப்பட்டால் அடுத்தவங்களுக்கு வந்து அந்த தண்டனை தண்டனை வந்து ஒரு பாடமாக இருக்கும் இல்லையா? பனிஷ்மெண்ட் வந்து ஒரு பாடமாக இருக்கும். இங்கே நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு செட்டப் அந்த மாதிரி இருக்குது. இங்கே அந்த சிஸ்டம் வந்து அந்த மாதிரி இருக்குது.
இல்ல எஃப்ஐஆர்
அதை வந்து நம்ம வந்து இதை விமர்சனம் பண்ணோம்னா அது வந்து வந்து நீதிமன்றத்தையே நம்ம வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி ஒரு பார்வை ஆகிடும்.
இப்ப எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணாம தான் வந்து அஜித்குமார் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ரீதியில அவரது தரப்பு வழக்கறிஞர், அஜித் தரப்பு வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, தண்ணீர் கூட தராமல் மிளகாப்பொடி வந்து தூவி அஜித்குமாரை வந்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார், அவங்க வந்து கொடூர டார்ச்சர் கொடுத்துருக்காங்க நாள் முழுக்க அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிடுறாரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது என்ன மாதிரியான ஒரு குரூர மனநிலையில வந்து இந்த காவலர்கள் இருக்காங்க?
இல்லை, இது இப்போது நான் தான் சொல்கிறேன் சார், இது இது சார்
இல்ல இவ்வளவு தூரம் நீங்க அடிச்சு உதைச்சு அவனை முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்டர் கொடுத்தது யாரு?
இல்லை, முறையாக வந்து ஒரு குற்றவாளியை வந்து எப்படியெல்லாம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வந்து நடைமுறை இருக்கான்னு பாருங்கள். இது வந்து எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் போலி Indian police act eighteen sixty one எட்நூற்றி அறுபத்தி ஒன்று அதுலேருந்து அப்படியே இது மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது.
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல, அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்டோட லா வந்து இன்னும் தொடருதா?
ஆமாம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு அவன் ஒடுக்கணும் நசுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அடிமைப்படுத்தணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த அந்த போலீஸ் ஆக்ட் இப்படியே மெயின்டைன் ஆகுது சார்.
அந்த மைண்ட் செட்டோட தான் இன்னமும் இருக்காங்க.
இந்தியன், ஆமாம் சார், இந்தியன் போலீஸ் ஆக்ட்னு அடிங்க சிஸ்டம் இதில் போடுங்க, கூகுள் அடிங்க, Indian police act nineteen sixty one eighteen sixty ஒன்று காட்டுது. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் இல்லை, எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்று பிரிட்டிஷ் பீரியட் தானே எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்று. அதுக்கு பிறகு அந்த ஆக்ட் அப்படியே வந்து இங்கே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. அமெண்ட்மெண்ட் ஒன்றா கொண்டு வந்திருக்கலாம் புதுசு புதுசாக ஏதாச்சும். ஆனால் அது வந்து ஏன்னா சௌகரியமாக இருக்குது, மக்களை ஒடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட்டு ஃப்ரீடம் கிடச்சிருச்சு, ரைட், ஆமாம், விடுதலை கிடச்சிருச்சு. விடுதலை கிடைச்ச கிடைச்ச உடனே கேட்டால் இந்த இந்த போலீஸ் ஆக்டை மாற்றிட்டாங்கன்னா மாற்றலாம், அதை மட்டும் மாற்றலை. ஏன்னா அது சௌகரியமாக இருக்குது. ஏன்னா வெள்ளைக்காரன் என்ன செஞ்சானோ அதை தான் நாமளும் செய்ய போகிறோம். இன்னொன்று ஜனநாயகன்ற ஒரு முகமூடி போட்டுன்னு செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
அப்ப எமர்ஜென்சி இந்த மாதிரி விஷயங்கள் இதுதானா?
ஆமாம், அதனால தான் சார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கொண்டு வந்து யார் இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க, அவங்களுக்கு வசதியாக இருக்குது.
இந்திரா காந்தி
அதெல்லாம் அந்த ஆக்டை மாற்றவே இல்லை,
அன்னைக்கு காலைல தீர்ப்பு எழுதுறாங்க, அதாவது நீங்க வெற்றி பெற்றது செல்லாதுன்னு சிங்கா அறிவிக்கிறாரு, ஜக்மோகன் சிங்கா அறிவிக்கிறாரு நீதிபதி.
அவ்வளோதான். உடனே வந்து இருக்க இருக்க பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போனான் அந்த சார். இப்போ பிரதமராக இருக்கட்டும் முதலமைச்சராக இருக்கட்டும், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுனா இரும்பு கரம்னா எது சொல்லுங்க பக்கம் சொல்கிறாங்க.
இரும்பு கரம்னா போலீஸ் லத்தியை தான் சொல்றாங்க,
போலீஸ் சத்தியம் சொல்ல, போலீஸை தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நீங்கள் சார் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னு சொல்கிறாங்களா சார்? இரும்பு கரம்னா நான் உடனே இரும்புல செஞ்சு எடுத்துன்னு வந்து கையில் போட்டுட்டு பேனால கையெழுத்து போட போகிறாங்களா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னா என்ன பொருள்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் இருக்குது, nineteen sorry eighteen sixty one act இருக்குது, இது போலீஸ் ஆக்ட் வச்சு அடிச்சு நொறுக்கிறோம்.
போலீஸை வச்சு விரட்டி அடிப்போம்.
அதுதான் போலீஸ் சில நேரத்தில் கேட்டால் வந்து மனசாட்சியே இல்லாமல் ஒரு எந்திரம் மாதிரி செயல்படுவாங்க, மிஷின் மாதிரி அடித்து எல்லாரையும் விரட்டு. இந்த நான் வந்து அறவழி போராட்டம் எவனோ ஒருத்தன் பண்ணுறான், இது யார் இந்த சுங்க வரிலாம் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு வேல்முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோல்கேட்டில் வந்து வந்து சண்டை போடுவோம், அதாவது என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறாரு. அவங்கள எல்லாரும் விரட்டி விடுங்க அடிச்சு விடுங்கன்னு சொன்னால் உடனே நேராக போலீஸ் போய் என்ன அடித்து விரட்டி விட்டுருவோம். இது சொல்கிறேன் நான், மக்கள் போராட்டங்களை யார் செய்தாலும், வேல்முருகன் மட்டும் கிடையாது, எல்லாம் எந்த முருகன் பண்ணாலும் மக்கள் போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை செஞ்சாங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தடுக்கிறதுன்னு கேட்டால் போலீஸ் விட்டு லட்டி சார்ஜ் பண்ணி அனுப்புங்க, இல்லை குண்டு கட்டா தூக்கி வண்டியில் ஏற்றுங்க.
அதான் இரும்பு கரம். ஸோ அதனால் வந்து இது மாதிரி திருட்டு வழக்கில் வந்து கைது பண்ணிட்டு போகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துன்புறுத்தி அவங்க கிட்ட வந்து வந்து உண்மையை வந்து கண்டறியணும்னு, உண்மையை கேட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. சில நேரங்களில் இப்படி ஆயிரும். அதுவும் இதிலலாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிருக்கு. எஃப்ஐஆர் போடல, ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கவே இல்லை, கம்ப்ளைண்ட் பார்ட்டி இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பார்ட்டி வந்து ஒரு வந்து யார் என்ன ஏதுன்றது தெரியல.
புகார் மனு கூட வாங்கல.
யாருக்கு யார் ப்ரெஷர் கொடுத்தாங்க, மாவட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகத்துக்கு வந்து யார் ப்ரெஷர் கொடுத்தாங்க
இல்ல, இந்த டீம் எல்லாமே வந்து சிறப்பு தனிப்படை பிரிவு. இவங்களுக்கு எப்படி இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க?
சார்? சிறப்பு அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீமை வந்து ஃபார்ம் பண்ணது யார் சார்? மாவட்ட நிர்வாகம். மாவட்ட நிர்வாகத்துக்கு எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு வராமையா பண்ணியிருப்பாங்க, எங்கேயோ ஒரு உத்தரவு
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா மிகப்பெரிய ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவல்ல வந்திருக்காங்க.
இல்லை. செக்ரட்டரியேட் லெவலில் வந்தால் தான் சார் மாவட்ட நிர்வாகம் இந்த அளவுக்கு செயல்படும்.
செக்ரட்டரியேட்
செக்ரட்டரியேட் லெவலில் வரணும். செக்ரட்டரியேட்டில் வந்து அதிகார மையங்கள் இருக்கும். ஹோம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, வந்து வந்து செக்ரட்டரியேட், அதாவது சீஃப் செக்ரட்டரி டிபார்ட்மெண்ட், அதான் சிஎம் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த எல்லாமே ஒன்று தான் வச்சுங்களேன். அங்கே ரெண்டு அதிகார மையங்கள் இருக்குன்னா ஒன்று சீஃப் செக்ரட்டரி, இன்னொன்று வந்து ஹோம் செக்ரட்டரி. அந்த செக்ரட்டரியேட்லேருந்து ஏதாவது ஒன்று உத்தரவு பறக்காமலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இவ்வளோ இன்டென்ஷன். இப்போ நான் கேட்குறேன், தனிப்பட்ட இன்டென்ஷன் என்ன அந்த நாலு பேர் போலீஸ்காரங்களுக்கு நான் கேட்குறேன், அஞ்சு பேர் எதுக்காக அவங்க கூப்பிட்டு போயிட்டு வந்து தனியாக ஒரு இடத்துல கொண்டு போய் விசாரிக்கணும்?
அஞ்சு பேர்
அவங்களுக்கு என்ன இன்டென்ஷன் இதில்? அதுவும் ஒன்பதரை சவரன் நகை தான். ஒரு ஐநூறு சவரம் சவரன் நகைனா கூட சார் ஒன்பதரை ஒன்பது சவரன்றாங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் பதினாலு பவுன்னாங்க, அப்புறம் பத்துனாங்க, இப்ப ஒன்பதுக்கு வந்திருக்காங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்னு கேட்டால் அவங்க பொருளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பத்திரமா வச்சுக்கலாம். முதல் அவங்க பொருள் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். கட்டப்பையில் வச்சுட்டேன், அதில் வச்சுட்டேன், இதில் வச்சுன்னு கேட்டால் அதுக்கப்புறம் காரை நீங்கள் ஓட்டு வந்துட்டு யாரோ முகம் தெரியாத ஒருத்தங்கிட்ட சாவி கொடுக்கலாம். அப்போ நீங்கள் தான் அலட்சியமாக இருந்திருக்கீங்க பொருளை. அந்த அலட்சியமே முதல்ல குற்றம் என்ன கேட்டால் நான் சொல்வேன். ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து ஒரு பொது இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களுடைய பகுதி கிடையாது, நீங்கள் பொது இடத்துக்கு போறீங்கன்னா உங்கள் பொருளை நீங்கள் தானே சார் பத்திரமா வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் காரை நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இப்போ காரை லாக் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரை பார்க் பண்ணால் கூட அதுக்கப்புறம் நீங்கள் கிட்ட இருந்து நீங்கள் வந்து அந்த காரை லாக் பண்ணணும்ல.
ஆமா,
நீங்கள் எதுக்கு முதல்ல நீங்கள் காரை ஓட்டிட்டு வர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து வந்து காரை பார்க்கிங் விடணும்? இப்படி நிறைய நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியெல்லாம் யாரும் அவங்கள மையப்படுத்தி போகிறதே இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக்யூரிட்டி இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்தா அவன் வந்து இன்னொரு ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கட்டப்பையில் பார்த்தா நாங்கள் நகையை காணோம். இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க முதல்ல அலட்சியம் இருக்குது.
இல்ல இன்னைக்கு கூட அதே கோயில்ல அதே இடத்துல வந்து நகை காணாம போயிருக்கு. அது கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு இன்னைக்கு.
நம்ம என்ன சொல்ற, பொது இடத்துல நான் சொல்கிறேன் சார், மீண்டும் கூட நான் சொல்கிறேன், செயினை திருடிட்டான் அறுத்துட்டு ஓடுறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம வச்சிருக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்ம வைக்கிறோம்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கான்றதை நம்ம தான் உறுதி பண்ணிக்கணுன்ற நான். இப்போ உங்கள் கழுத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்க, அது வந்து களவாடிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு வந்து சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு பொது இடத்துல கொண்டு க கட்டப்பையில் வச்சுட்டேன், அதை காரை வந்து பார்த்தீங்கன்னா சாவி ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல அர்த்தமே இல்லைல்ல. அந்த கம்ப்ளைண்ட்டே முதல்ல கேட்டால் வந்து அர்த்தம் பண்ணுறது. அந்த கம்ப்ளைண்ட்டே வாங்காமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஐஆர் போடாமல் அவனை கொண்டு போயிட்டு வந்து கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு விசாரிக்காம எவ்வளோ கேள்விகள் வருது.
இல்ல,
அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் வாங்கலை, கம்ப்ளைண்ட் வாங்காமல் நீங்கள் வந்து கொண்டு கொண்டு போயிட்டு ஒரு ஒரு மூ ஒரு பொது இடத்து பொது இடம் கூட கிடையாது, தனிப்பட்ட இடத்துல, காவல்துறைக்கு உட்பட்ட இடம் கிடையாது, இப்போ வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு போய் சொன்னால் அப்போது இந்த இடத்துல எவ்வளோ வந்து சர்ச்சை உருவாகுது பார்த்தீங்களா, எவ்வளோ கேள்விகள் எழுது பார்த்தீங்களா?
நேற்று வந்து எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணாங்க பிரஸ் ரிலீஸ்ல. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வலிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தான் அஜித்குமார் வந்து இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையை நம்ம ரிப்போர்ட்டை பார்க்கும்போது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது உச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரு இடம் விடாம அத்தனை அடி அடிச்சு நொறுக்கியிருக்காங்க.
அதுதான் சார் நான் சொல்கிறேன் சார்.
தற்போது இந்த ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. இதை நம்ம பார்க்கும்போது போலீஸ் வந்து கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறாங்களா?
இல்லை சார், இப்போது ஒரு இடத்துல இப்போ நான் இது எப்படி பார்க்குறேன்னா, அவங்க வந்து அந்த பெண் வந்து நகையை வந்து அவங்க வந்து காணாமல் போயிடுச்சு, திருடு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு புகார் கொடுக்கவே இல்லை. எங்கேயோ வந்து ஒரு அதிகார மையத்துக்கு அவங்க தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. அந்த அதிகார மையத்திலேருந்து வந்து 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 மாவட்ட நிர்வாகத்துக்கு, காவல் நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
அப்ப மாவட்ட காவல் நிலையம் எஸ்பி ஆபீஸ் தான் வந்திருக்கணும்.
மாவட்ட காவல் நிர்வாகம், ஆமாம், மாவட்ட காவல் நிர்வாகம் வந்து நீங்கள் முதல்ல வந்து அந்த செக்யூரிட்டியை நீங்கள் போய் கேட்ச் பண்ணி அவங்க சம்மந்தப்பட்டவங்களை போய் விசாரிங்கன்னு ஏதோ வாய்மொழி உத்தரவுகள் தான் நடந்திருக்கும். இல்லைன்னா வந்து முறையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தை போய் புகார் கொடுத்து அந்த புகார் பெறப்பட்டு அதுக்கு பிறகு அது எஃப்ஐஆர் போடப்பட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விசாரணை பண்ணிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் எடுத்ததுமே நான் கேட்டேன்னா ஏதோ வந்து ஒரு ப்ரெஷர் வந்து பெரிய ப்ரெஷர் வந்திருக்கு. பெரிய ப்ரெஷர் வந்தால் தான் உடனடியாக இப்படியான ஒரு செயல்பாடுகள்லாம் இருக்கும்.
ஓகே,
உடனே வந்து அவனை வந்து வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட கொண்டு போகாமல் உடனே வந்து கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சு அவனை அடித்து துன்புறுத்துறதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா ஒரு புகார் கூட புகார் வாங்கியிருந்தா தான் சார் எஃப்ஐஆர் போகிறதுக்கு.
இல்ல புகார் கொடுத்து எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருந்தா அது வந்து அபிஷியலா எல்லாமே நடந்திருக்கும்.
புகாரே வாங்கலைல்ல, அபிஷியலாக கரெக்டாக நடந்திருக்கும்.
இது எல்லாமே வந்து நீங்க சொல்றது எல்லாமே அன்அபிஷியலா போயிருக்கு.
பைபாஸ் பண்ணியிருக்குங்க, மொத்தமே பைபாஸ் ஆகிருக்குங்க. அவனை வந்து கொண்டு போய் ஸ்டேஷனில் கூட கொண்டு போய் கொண்டு போயிட்டு தனியாக ஒரு இடத்த வச்சு அப்படி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன, கட்டாயம் என்ன? அப்போ ப்ரெஷர் எங்கேயோ பெரிய ப்ரெஷர் வந்துருக்கு.
முட்டி போட்ட வச்சு அடிச்சிருக்காங்க.
அதுதான் சார் இந்த ஒன்பதரை சவரன் நகைக்கு பெருசு இல்லை, அந்த ஒன்பது சவரன் நகையை பறி கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு முக்கியமான நபர், அந்த பெண்ணாக இருக்கட்டும் அல்லது அந்த பெண்ணுக்காக யார் பேசுனாங்களோ யார் ப்ரெஷர் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதோட என்னன்றது தெரிஞ்சிடும். ஒரு மாவட்ட நிர்வாகம் ஏன் இவ்வளோ வந்து வந்து ப்ரெஷர் பண்ணணும்?
இல்ல இப்ப நீங்க குறிப்பிடுறத பார்த்தா இப்ப அந்த ஐந்து காவலருடைய ஃபேமிலி எல்லாம் வந்து குழந்தை குட்டியோட எல்லாமே போய் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி தர்ணால ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம பத்திரிகையாளர் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஃபேமிலி சைட்லாம் மேலிடத்து பிரசன்ட் காரணமாக தானே எங்க வீட்டுல எல்லாம் இது மாதிரி பண்ணாங்க, அவங்கள பிடிக்காம ஏன் எங்களுடைய வீட்டாளுங்களை வந்து பண்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க.
அதுதான் சார் நான் சொல்கிறேன். எனக்கு நான் என் பார் அதுதான் சார். இப்போ இப்போ புரியுதுங்களா?
இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இப்போ நீதி நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது, எஸ்பியை வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்களே ஏன் சஸ்பெண்ட் பண்ணலன்னு கேட்குது. டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது பனிஷ்மெண்ட் கிடையாது, சஸ்பெண்ட் பண்ணுறது பனிஷ்மெண்ட்ன்றதுனால கே கேள்வி கரெக்டு.
ஆமா, இல்ல கோர்ட்டு கேட்ட கேள்வி சிறப்பான கேள்வி.
இப்போ இந்த ஃபேமிலியை கேட்குற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நானே கூட சொல்கிறேன், இந்த நான்கு பேர் வந்து புரூட்டல் அட்டாக் பண்ணதை ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் இது வழக்கமாக காவல் நிலையங்களில் நடக்கக்கூடிய, இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறோம்ல, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் யாராவது ஒரு வந்து திருட்டு கேஸில் எவனாவது ஒருத்தர் பிடிச்சி எவனாவது அது நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக நடக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, வந்து கேட்டினா வந்து எரிக் கார்னரே வந்து பிடிச்சினா ஐ கான் பிரீத்துன்னு சொன்னார் சொல்லுனேன். உலகம் இப்போ தமிழ்நாட்டில் என்னென்னு கேட்டால் இல்லை ஆந்திராவில் இருக்கும், இல்லை தெலுங்கானாவில் இருக்கும், அல்லது மகாராஷ்டிரா, எங்கேயோ ஒரு போலீஸ்காரன் யாரையோ ஒருத்தர் வந்து அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அது புரூட்டல் அட்டாக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு வழக்கில் நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து விசாரிக்கணும்னா நீங்கள் முறையாக வந்து புகார் கொடுத்து அதுக்கான சாட்சியங்கள் ஆதாரங்கள் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இப்போ இந்த நான்கு போலீஸ்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க செய்தது சரின்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் ப்ரெஷர் எங்கேருந்து வந்திருக்கு? அந்த ப்ரெஷர் கொடுத்தது யார்? மாவட்ட நிர்வாகத்துக்கு யாரோ வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்குறாங்க.
இந்த அஜித்குமார் வழக்கை வந்து மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் வந்து விசாரிக்க உயர்நீதிமன்ற கிளை மதுரை பிரான்ச் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. ஸோ இதன் காரணமாக அவருடைய விசாரணையில் என்ன விஷயங்கள் வந்து தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
அதான் இது வந்து எதை காட்டுதுன்னா கிட்டத்தட்ட சாத்தான்குளம் வழக்கு எப்படியோ அப்படி தான் இந்த வழக்கும் வந்து நகருது. அதுக்கு நாலு வருஷம் ஆச்சு. இதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு நமக்கு சொல்ல முடியாது. இப்போது சீக்கிரமாக கூட முடியலாம். ஏன்னா சாட்சிகள் குறைவாக இருக்கும், விசாரணை பண்ணக்கூடிய அதிகாரிகளை பொறுத்தது கூட இந்த இது இருக்கும். ஆனாலும் வந்து சாத்தான்குளம் மேட்ரு எப்படியோ அதே திசையில் தான் இதுவும் போகுது.
ஜெய்பீம் பார்த்து கண் கலங்கினேன். மூன்று இரண்டு மூன்று நாட்கள் என்னால் சரியாகவே தூங்க முடியல. தொடர்ந்து அந்த கதாபாத்திரங்களை என்னை பாதிப்புக்குள்ளாக்கிட்டே இருந்துச்சு. என் மனசு ரொம்ப பாதிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டுலாம் தன்னுடைய ட்விட்டர் தளத்தில் வந்து எழுதியிருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்று இது போன்ற ஒரு சம்பவம் அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து நடைபெற்றிருக்கிறது. என்ன சொல்ல போகிறார்?
இல்லை, எனக்கு என்னுடைய பார்வை என்னென்னா, இன்னும் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வார்த்தை மூலமாக வந்து கேட்டால் வந்து சரி கட்ட சரி கட்டுற முயற்சி தான் இது. வார்த்தையின் மூலமாக சரி கட்டுற முயற்சி தான். ஏன்னா இது ஒரு நிகழ்ச்சினா பரவாயில்ல, இருபத்தி நான்கு lockup death நடந்திருக்கு. சாத்தான்குளம் மேட்டருக்கு பிறகு வந்து lockup death வந்து நடக்காமல் இருந்தால் பரவாயில்ல. உங்கள் ஆட்சியிலே இந்த நான்கு வருஷத்தில் வந்து இருபத்தி நான்கு பேர்னு சொல்கிறாங்க, அது முப்பத்தி ஒன்று சொல்கிறாங்க, அது இருபத்தி நாலு வந்து கணக்கு காட்டப்படுது, குறைச்சி சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், இருபத்தி நாலு கூட இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து இது இருபத்தி அஞ்சாவது வழக்காக பதிவு பண்ணிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய வந்து ஒரு மிருகத்தனமான தாக்குதல் மூலமாக இறந்துருக்குறாங்க. அப்போ இது வந்து ஒரு வார்த்தைகளால் சொல்லி பிரயோஜனம் இல்லை. சரி, ரைட், ஓகே, இது கூட இருக்கட்டும், நடந்தது. இதுக்கு பிறகு வந்து நீங்கள் நடவடிக்கை, துரிதமான நடவடிக்கை இருந்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக தான் நடவடிக்கை எடுத்தாங்க. நேற்று இரவு தான் வந்து அவங்க கைது செய்யப்படுறாங்க. கிட்டத்தட்ட செய்தி வந்து ஊடகங்கள் மூலமாக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் ஊடகங்கள் மூலமாக வந்து செய்தி வந்து தீவிரமாக பரவும் போது தான் கைது செய்யணுன்ற அந்த கட்டத்துக்கே வந்தாங்க. ஆனால் இந்த இருபத்தி நான்கு பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த இருபத்தி நாலு கஸ்டோடியல் டெத் இருக்குல்ல, அதில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க? அவங்களும் ஜெய்பீம் கதை தானே சார். இந்த அஜித்குமார் மாதிரி இன்னும் இந்த இருபத்தி நாலு பேர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டாங்களா? இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர்லாம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் பேரம் பேசுகிறாங்கன்னு ஒரு தகவல் வருது. அந்த பேரம் யார் யார் சொல்லி பேசுகிறாங்க? அதுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொ யார் பொறுப்பேற்றுக்கிறது?
எதுக்காக பேசணும்? ஐம்பது லட்சம் நகையோட வேல்யூ அவ்வளோ கிடையாது சார். ஒன்பதரை சவரன் நகை ஐம்பது லட்சம் வரைக்கும் வந்து கொடுத்து இதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த அஜித்குமார் குடும்பம் குடும்பத்தை வந்து அமைதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் என்ன நெருக்கடினா, அப்போ அந்த இருபத்தி நாலு பேருக்கும் இப்படி நடந்திருக்கலாம். சில பேருக்கு பணம் கொடுத்து, அப்போ இங்கே மனுஷனுக்கு என்ன மதிப்பு இருக்குது? இறந்து போனவன் இறந்து போனவன் தான், திரும்பி வரப்போகிறதில்ல.
திரும்பி வரப்போறதில்லை.
ஸோ அதனால் வந்து இது வந்து முதலமைச்சருடைய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு தான் சார் எல்லாமே. வெறும் நீங்கள் வசனங்களே பேசிட்டு போனீங்கன்னா எப்படி? நேற்று வரையிலும் ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு பேசக்கூடிய நபர்கள் திமுக அரசுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. பத்திரிகையாளர் பேரில் அந்த அந்த செந்தில்னு ஒருத்தர் பேசுகிறார்ல, நான் வந்து நேர்மையாக நான் பார்ப்பேன் இந்த ஊடகங்களில் பேசுகிறத கூட கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கான்னு. நான் கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கத்தக்கது எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாத்தான் குளத்தில் அது நடந்தது. ஏங்க சாத்தான் குளத்தில் நடந்ததும் இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் நீங்கள் ஒரே நேர்கோட்டில் பாருங்கள் சார், அதே தான் சார் நடந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுக்காக அந்த அரசை நம்ம தூக்கி போட்டு திமுக வேணும்னு சொன்னோம் சார், திமுக அரசு வேணும்னு நம்ம சொன்னோம், எதுக்காக வாக்களித்தோம்? அவங்க பண்ண அதே குற்றத்தை நீங்களும் பண்ணுவீங்கன்னா அப்போ எதுக்கு நீங்கள் எதுக்கு? அதை ஒரு பத்திரிகையாளர் பேசலாமா? நீங்கள் மேற்கொள்ள நீங்கள் முட்டு கொடுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு பத்திரிகையாளர் பேர் வச்சுக்காம கட்சி நிர்வாகின்னு பேர் வச்சிங்க, திமுகவோட ஆதரவாளர்னு சொல்லுங்க. அதில் இருக்கிற அந்த ஊடகத்தை நடத்துறவங்களுக்காவது கொஞ்சமாச்சும் அந்த அந்த நெறியாளர்கள்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையான்னு கேட்டேன். ஒன்று திமுக ஆதரவாளர்னு போடுங்க, பத்திரிகையாளர்னு போடுறீங்க. பத்திரிகையாளர்னு போட்டால் நீங்கள் நடுநிலையாக பேசணும் சார், நியாயமாக பேசணும் சார். அங்கே பத்திரிகையாளர் பேரில் உட்காந்துட்டு திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் முட்டு கொடுக்குறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன தவறு இருந்தால் தவறுன்னு தான் சார் சொல்லணும். ரொம்ப மனசாட்சியே இல்லாமல் நான் பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் நான் பார்க்குறேன். அதுக்காக திமுக அரசுக்கு வன்மத்தோட பேசுகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே சவுக்கு சங்கர் பேசுனாலும் நம்ம சொல்லுவோம். நான் கேட்டால் இவர் ஏற்கனவே திமுக அரசு வன்மத்தோட தான் பேசுவார், இப்பவும் பேசுகிறாருன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. ஆனால் நீங்கள் பத்திரிகையாளர் ஸ்டாண்டில் இருக்கிறீங்கல்ல. சவுக்கு சங்கர் எங்கேயுமே தன்னை பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டே கிடையாது. ஆனால் பத்திரிகையாளர்ன்ற பேரில் போயிட்டு வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு அங்கே நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கேட்டால் வந்து முட்டு கொடுத்து பேசுறீங்க. அவங்க அரசுல நடக்கலையா? இவங்க போலீஸ் அதிகாரிகள் பேசுறாங்க, மன மனசாட்சியோட பேசுறாங்க. நேர்காணல்ல நான் பார்க்குறேன், போலீஸ் அதிகாரிகள் வந்து மனசாட்சியோட வந்து கருத்து சொல்றாங்க. அந்த அந்த இதுவாது இருக்கா உங்கள்கிட்ட? ஏ இது வந்து தவறான விஷயம் சார். இது வந்து பின்னடைவு, திமுக அரசுக்கு பின்னடைவு. ஆனால் வந்து ப்ரெஷர் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தலைமை இடத்துல இருந்து ஏதோ ஒரு ப்ரெஷர் போயிருக்கு. செக்ரட்டரியேட் லெவல்ல இருந்து எல்லாம் வந்து இங்கே யாரோ ஒரு அதிகார மையத்துல இருந்து ஒரு மாவட்ட நிர்வாகத்துக்கு போனதால தான் இந்த ஒரு ஒன்பதரை சவரன் நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இன்டென்ஷனோட அந்த நான்கு போலீஸ்காரர்கள் வந்து வேலை செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ வந்து அதிகார விசுவாசம் மட்டுமே இல்லை, அதிகாரத்துக்கு பயந்து நடந்திருக்கு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.